யாழ் நூலகம் வந்து எரிஞ்சது. அதுல நாங்க
ஓஎல் செஞ்சதுக்கு அப்புறம் வந்து த்ரீ மந்த்ஸ்ல இருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும்.
ஒரு காலத்துல புத்தகங்களை நம்பி இருந்த மக்களாக இருக்கின்றோம். இப்போது
மட்டும் இல்லாம நாங்க வார இதழ் பொருண்மையவும் செய்றோம். இதுல வந்து
எங்கட யாழ்ப்பாணம் கல்வியில எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓ.
இப்போ எப்படி பின்னர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல புத்தக திருவிழா நடக்குது. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இங்க சகலமான புத்தகங்கள் இருக்கு. யாழ்ப்பாணத்தின் பழைய ஈழ நாடு, ஈழ நாதம் அதுகள் எல்லாம் கொண்டு வந்து காட்சிப்படுத்திருக்கணும். அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகலாம் சேனலுக்கு மறக்காம உங்களுக்கு சப்போர்ட் தரணும். ஒரு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. வாங்க காணொலிக்கு செல்லலாம்.
ஆரம்பித்து வைக்க வருகின்றார், வருகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்று நடைபெறக்கூடிய இந்த புத்தக திருவிழா பிரசிடென்ட் ஓல்டோன் எஸ் எஸ் என்கின்ற இதற்கான தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இவர்களுடன் வருகை தந்திருக்கக்கூடிய பத்து மாதங்கள் சுமந்து பெற்றெடுத்த தாய் சொல்வாளாம் யாழினிது குழலினிது. இந்த நாடாவை வெற்றியை திறந்து வைக்கின்றார். எங்கே உங்களுடைய கரகோஷத்தின் மூலம் அவரை ஒருமுறை இருக்கிறவர்கள் அவரை வரவேற்றுக் கொள்வோம். சொல்வார்கள் பாரதியின் புதுமை பெண்ணாக சட்டங்கள் செய்ய ஐயா அவர்களும் கூடவே இந்த சிறப்பாக இங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற புத்தக கண்காட்சிகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே கொடகே புக் ஷாப் இது கொழும்பிலிருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். எல்லா விதமான மொழிகள் தமிழ் மொழியிலே, அதாவது கொழும்பிலே இருக்கின்ற இந்த புத்தக நிறுவனம் கொடகே புக் ஷாப் இப்பொழுது எல்லா விதமான மொழிகளை கொண்ட ஒரு புத்தக. தாய் நிலம் எங்களுடைய தாய் நில பதிப்பகம், எங்கள் மண்ணின் பெருமைகளை வளர்த்து.
இங்க வந்து புத்தக திருவிழா முன்னிட்டு சமுத்திரா புத்தக நிறுவனம் இங்கே வந்து புக்ஸ் எல்லாம் சொல்லி ஒரு கடை எல்லாரும் வந்து தங்கன தங்கன கடையில போட்டிருக்கணும்.
இந்த புத்தக திருவிழா என்பது எங்களுடைய யாழ்ப்பாண மண்ணுக்கு மிகவும் தேவைப்படுகின்ற ஒன்று. உண்மையில் உங்களுடைய அறிவு அதற்கு காரணமாக இருப்பவர் அதிலே உங்களுக்கு விளக்கம்.
இவ்வளோ புக்ஸ்கள் வச்சிருக்கணும், காட்சிப்படுத்தியும் இருக்கணும். சிலது வந்து விற்பனைக்கும் இருக்குது.
அவருடைய ஆர்வத்தை நினைத்து இந்த மன்றம் இதை பொறுப்பெடுத்து செய்கிறது.
ம்
இந்த யாழ்ப்பாணத்திலே நிலவும் இந்த வாசிப்பு பழக்கத்தை மீண்டும் நான் மீண்டும் என்று சொல்வதே ஏனென்றால் அந்த எங்களுடைய ஒரு அளவு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறார்.
வீர மருதுபாண்டியர் உண்டு.
ஆனால் இவர்கள் பரஸ்பரம் அறிந்து கொள்ள சாத்தியமில்லை.
இப்போ வந்து ஆளுநர் வந்து போயினா.
அதாவது யாழ்ப்பாணத்தில் பதிப்பிக்கிறது மட்டக்களப்புக்கு தெரியாது, மட்டக்களப்பில் பதிப்பிக்கிறது மலைநாட்டுக்கு தெரியாது. தாய்நிலம் செஞ்சு நிகழ்வை இப்பொழுது வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த வெளியீட்டு நிகழ்வினை நிகழ்த்தி வைப்பதற்காக புதுவையினுடைய தலைவர் சுதர்சன் அவர்களையும்.
வணக்கம் Anna.
Behind the scenes have not gone unnoticed,
ஓ வணக்கம்.
நீங்க என்ன சம்பந்தமா செய்றீங்க இதுல?
and we are deeply appreciative of your dedication.
ஓ இதில் வந்து நாங்கள் வந்து கோர்ஸை சம்மந்தமாக தான் promote பண்ணி கொண்டு வரோம்.
Lastly, I would like to thank all the attended சொன்னால்
இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு
attendees, especially officials from government and non-governmental organizations
O level முடிச்சுட்டு வர ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஏ லெவலுக்கு பிறகு வர ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு டிப்ளமா Course ஒன்று வந்து கொடுக்கறதுக்கான ஒரு யோசனை நடக்குது.
uh, today. Your enthusiasm and support are what make Jaffna International Book Fair a truly special event.
இதை விட எங்களோட ஸ்ரீலங்கன் government right, Sri Lankan government distance learning சென்டர்னு சொல்லி ஒரு organisation ஒன்று இருக்குது.
We hope you find this fair intriguing and inspiration, inspiring.
அதாவது தொலைதூர கற்கை நிலையம், right.
One note to the Cultural Hall Managing Committee for facilitating it, this is in this event mega as a mega event.
So அவங்களுக்கு ஊடாக வந்து வர ஹையர் அல்லது அட்வான்ஸ் டிப்ளமோ, right, அந்த ப்ரோக்ராம்ஸையும் வந்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரோம். so அதில் கிட்டத்தட்ட எங்கிட்ட வந்து ஒரு பத்து கோர்சஸுக்கான அப்ரூவல் வந்து இருக்குது. So அந்த பத்து கோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல, right, யூகேல வந்து உங்களோட டாப்பப்பை வந்து தொடர்ந்து தொடரலாம்.
As we embark on this journey of literacy exploration, let us remember that books have the power to transform lives and bring community together.
அதில் வந்து IELTS வந்து இல்லாமல் வந்து தொடரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதான் அதில் இருக்கிற மெயின் விஷயம், Right. இது தவிர in case உங்களுக்கு foreign opportunities வந்து இல்லைன்னு சொன்னால் கூட
May this fair ignite the passion for reading and foster a deeper appreciation for written word.
எங்களோட Malaysian university ஒன்று இருக்குது, right, Lincoln university, right.
Thank you and enjoy Jaffna International Book Fair twenty twenty-four.
அவங்க மூலமாக உங்களோட டாப்பப்பை வந்து செய்யக்கூடிய மாதிரியும் இருக்குது.
Good day, guys.
சரி, நன்றி அண்ணா. இதுதான் இவையன்ற தொடர்புற நம்பர். அருமையோட தொடர்பு கொண்டு கதைச்சு இந்த சேவையை வேணும்னா கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
பண்ணவா?
வணக்கம் அக்கா, உங்களோட புக் ஷாப்ன பேர்?
வணக்கம். Venba book shop. Venba book shop. எங்களோட புக் ஷாப் வந்து வெண்பா ஜெஃப்னா ஹீடோ காலேஜ் கிட்டே இருக்குது. அப்புறம் நாங்கள் இப்போ இந்த புக் ஷாப்பில் எக்ஸிபிஷனுக்கு வச்சுருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது. லைக் அமீஷன் புக்ஸ்கள் இருக்குது, அப்புறம் மோட்டிவேஷன் புக்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய புக்ஸஸ் எங்களோட ஷாப்பில் இருக்குது. லைக் இன்னும் நிறைய எங்களோட கஸ்டமர்ஸ் ரிக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய புக்ஸஸ் எடுத்து கொடுத்துன்னு இருக்கேன். இன்றைக்கு நாங்கள் எங்களோட வர்ற கஸ்டமர்ஸுக்கு மோஸ்ட்லி லைக் பண்ணி எல்லாம் எடுக்கிறாங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்கதா இருக்கோம். இன்னும் லைக் பண்ணி நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறாங்களும் மோர் தான் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் கொடுப்போம். எல்லாரும் வாங்க, எங்களோட புக் ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
டெலிவரி இருக்கா உங்களோட?
ஓ, எங்கடையில கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு, பேங்க் பண்ணியும் எடுக்கலாம், இன்ஸ்டோரும் பிக்கமும் இருக்கு. எந்த கஸ்டமருக்கு என்ன மாதிரி சூட்டபிள் ஆகுமோ அவள் வந்து எங்களோட ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அவங்க ரிக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் புக்ஸஸ் எடுத்து கொடுப்போம்.
அதே இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் அது என்ன மாதிரி?
இன்ஸ்டால் பேமெண்ட்டை இப்போ புக்ஸில் ஷாப்பில் வந்து பே பண்ணி எடுக்க முடியாத ஆக்களை அவன் இடத்துலேருந்து பே பண்ண பிறகு அவளுக்கு ஃப்ரீ டைமில் வந்து எங்கள் ஷாப்பில் வந்து கலெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் சேஃபாக சேஃபாக வச்சு கொடுப்போம் நாங்கள் customers.
சரி அக்கா, தகவல் சொன்னதுக்கு.
Thank you so much.
Book நேம பாருங்க, வட்டுக்கோட்டையிலிருந்து முல்லைத்தீவு வரை. வினோ வந்து தன் பழைய பாடசாலை என்று சொல்லி பழைய பாடசாலையிலிருந்து ஒரு புக்ஸ் ஒன்று இப்போ வேண்டுது. வண்டி வாசிக்கிறது நேரம் இருக்குமோ?
ஒதுக்கி ஒதுக்கி பாஸ்.
ஏண்டா இந்த அண்ணா அண்டைக்கு ஏன் வந்தேன்னா நல்லூர் மட்டும் இல்லை, இன்னொரு தேவைக்கு வந்திருக்கா. என்னண்டா இங்க ஒரு ஆள் கிட்னி ஃபெயிலியர்ல ஒரு அம்மா இவாக கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேல அடிச்சு கொண்டு இருக்கிறான். அதை பார்க்க தான் வந்தார். எனக்கு அண்ணா ஒரு ரெண்டு மாமா பழக்கம், அதால வந்தேன். இப்போ அவர் புதுசாக ஒரு சேனல் செய்கிறார். புது ஒரு பிளாக்கிங் சேனல் மாதிரி வந்து செய்ய போறார். இங்க பெரிய புராணம், கங்கை கொண்ட சோழபுரம் சரித்திர கதைகளும் இருக்குது.
வணக்கம். என்னம்மா எங்க இன்றைய புத்தக திருவிழாக்கு?
இதுதான் முதல் தரம் புத்தக திருவிழா யாழ்ப்பாணத்தை வச்சிருக்குது. என்றால் இந்த புத்தகம் வாசிக்கிறதை நாங்கள் ப்ரொமோட் பண்ண வேணும். முந்தி வந்து பரம்பரை பரம்பரையாக புக்ஸுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணாங்க. அப்புறம் இடையில வந்து டிஜிட்டல் டிஜிட்டல் மீடியான்னு வந்து எல்லா புத்தகங்களும் ஹேண்ட் ஃபோனில் வந்துடுது. அப்போ அதில் வாட்ச் கொண்டு போயிருக்க கன பிள்ளைகளுக்கு கண்ணில் வருத்தங்கள் வந்து கன பிரச்சனைகள் வந்தது. இப்போ பழையபடி அவங்க அந்த பழைய புக்ஸுக்கே போறினோம். எங்கட எங்கள்கிட்ட இருந்த கலாச்சாரமும் பண்பாடும் புஸ்தகத்திலான் இருந்துட்டாங்க. பரம்பரை பரம்பரை நாங்கள் எல்லாரும் புஸ்தகம் வாச்சாக்கள். அந்த அந்த நோக்கம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அதை கூட்டி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி புத்தக கண்காட்சி அடிக்கடி நடக்க வேணும். நடந்த எங்களோட எங்களோட லோக்கலாக இருக்கிற எழுத்தாளர்களையும் பப்ளிஷரையும் ஊக்குவிக்கணும், இதை கூட கொண்டு சொல்லி. அப்போ இங்கே இருக்கிற இந்த புஸ்தகங்களை ஒவ்வொரு ஸ்கூல்ஸுக்கும் கொடுக்கவும் வேணும், கூட வாசிக்கிறது. அது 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 மட்டும்தான் எங்களோட யங்க ஜென்ரேஷனை முன்னுக்கு கொண்டு வரும். அதை நீங்கள் அதுக்கு தான் இதை வச்சு நாங்கள் இதே மாதிரி இதில் இது பார்த்து இன்றைக்கு கன பேர் இல்லைன்னா நல்லூர் குடியேற்றம் அவங்களும் வந்து பார்த்து போட்டு அவங்களும் ரெகனைஸ் பண்ணுவாங்க, இது கட்டாயம் நடக்க வேண்டும் என்று. ஸோ அதுதான் நாங்கள் செய்ய விரும்புகிறோம். அதுக்கு எங்களோட ஸ்கூல் பிள்ளைகளும் வந்து ஒத்துழைக்க வேணும். பப்ளிஷர் எல்லாம் ஒப்பு ஒத்துழைச்சவங்க. இப்போ கொழும்புல, பொலன்னறுவை, அனுராதபுரம் எல்லாம் பப்ளிஷர்ஸ் வந்தவங்க. அப்போ எவ்வளோ புஸ்தகங்கள் இருக்கு இங்கே. ஸோ அதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
எங்க யாழ்ப்பாணம் கல்வியில எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓ,
இப்ப எப்படி பின்னடைஞ்சு போயிட்டேன்னு தெரியும். ஆனா இப்ப திருப்பி முகலழிச்சி வருதுன்னு தெரியும். அதை பற்றி ஏதாவது?
போரால தான் எல்லாம் புலம்புனது. இப்பவும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் யாரோ ஒருத்தர் வெளியூர்ல இருக்கிறார், யார் காசு அனுப்புறார். அந்த காசு அனுப்புறதை நிப்பாட்ட வேணும். அந்த ஓசியா காசு வருதுன்னு ஒன்று இங்கே படிக்கிறாங்க இல்லை, சும்மா மோச ஓடி திரின மோட்டர் சைக்கிளில் பிற அடாவடா செலவு தரமும் ட்ரக்ஸும் வருது. எங்களோட சகோதரங்கள் வெளியூர்ல இருந்து இங்கே காசு அனுப்புறதை நிப்பாட்டினா தான் நாங்கள் தா நாங்களே உழைச்சி ஏதாவது செய்வோம். அது மட்டும் நாங்கள் உழைக்க மாட்டோம்.
வணக்கம்.
வணக்கம்.
புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்க, புத்தக திருவிழாக்கு வந்திருக்கீங்களா, என்ன மாதிரி?
முக்கியமாக இன்றைய நாளில் இந்த மூன்று நாளும் நடைபெறும் இந்த புத்தக திருவிழா இங்கே இந்த இடத்தில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. நான் பார்க்கின்றேன், முக்கியமாக புத்தகங்களின் முக்கியத்துவம் வந்து குறைந்து கொண்டே போகின்றது. ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையை நாங்கள் எடுத்தால் நாங்கள் காலப்போக்கில் ஒரு காலத்துல புத்தகங்களை நம்பி இருந்த மக்களாக இருக்கின்றோம். இப்போது வந்து நாங்கள் வந்து மீடியாவுக்கும் மற்றது இணைய கல்வி முறைக்கும் நிறைய போய்விட்டோம். எனவே இந்த புத்தகங்கள் அடிப்படையில் கல்வி கற்பது என்பது மிகவும் வெகு தூரம் சென்று விட்டது. ஆனால் புத்தகத்தில் படிப்பது மிகவும் ஆழமான முறையில் பதிவது என்பது முக்கியமாகின்றது. இன்றைய நாள் இந்த புத்தக விழாவும் அதை சொல்லி நிற்கின்றது. நாங்கள் புத்தகங்களை படிப்பது, புத்தகங்களிலிருந்து பெற்றும் அறிவு வந்து எங்களுடைய இந்த தலைமுறைக்கு முக்கியமானது என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்பப்படுகின்றேன் இந்த இடத்துல.
உங்க கண்கா திருவிழாவுக்கு வந்திருக்கிற ஆட்கள் இந்த மாதிரி
ஆஹ் இங்கே நான் பார்த்தாலே இன்றைய முதல் நாள் ஆகின்றது. இந்த முதல் நாள்ல நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். இளையோரும் மற்றும் பற்பல படித்தோர்கள் மற்றதும் ஆண்டோர்கள் சான்றோர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இதுல நிறைய விருப்பப்பட்ட சனங்கள் தான் நான் பார்க்கிறேன். நிறைய அதுல நிறைய புத்தகங்களை வாங்கணும் என்று வந்தவர்களை நான் பார்க்கின்றேன். அதுலேயும் புத்தகங்கள்ல நிறைய ஆசைப்பட்டு வந்து நான் பார்க்கின்றேன். நிறைய பார்த்து கொண்டு வர்ற நேரம் இந்த புத்தகத்தை வாங்கணும், இந்த புத்தகத்தை வாங்கணும்னு சின்னாக்கள் கூட நிறைய லைன்ல இருந்து எடுக்கிறார்கள். அதோட அம்மா அப்பாவும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அவர்கள் வாங்க வேணும், அதற்காக அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். அதோடு சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு நாளும் மறக்கக்கூடாது, புத்தக கல்வி என்பது புத்தகத்தில் தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். நிறைய ஆண்டோர்கள் சொல்லியிருக்கார்கள், சான்றோர்களும் சொல்லியிருக்கார்கள், புத்தகத்தை எடுத்து படிப்பதுதான், அதிலிருந்து அறிவுகள் பெறுவதுதான் நிறைய முக்கியமானது. அதை விட நாங்கள் இப்போ இணையங்களை எடுத்து பார்த்தால் இணையங்களிலிருந்து நாங்கள் படிப்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது. அது கண்களுக்கும் சரியில்லை. ஆனால் புத்தகங்களை நாங்கள் நிறைய நேரம் எடுத்து வைத்து கொஞ்ச நேரம் படித்து எடுத்து வைக்கலாம். ஆனால் இங்கே வந்திருப்பவர்கள் அதை ஆதரிப்பவர்களா நிறைய பேரை நான் காண்கின்றேன்.
அப்ப சந்தோஷம் எங்களோட கதைச்சு ஒரு தகவல் தந்ததுக்கு, உங்க நேரம் ஒதுக்கினதுக்கு நன்றி.
நன்றி.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்க என்ன சம்பந்தமா அன்றைக்கு எங்க திருவிழா கொண்டு வந்து வச்சிருக்கீங்க புக்குகள்?
நாங்க வந்து காலைக்கதிர் மீடியா. காலைக்கதிர்ல வந்து பிடிஎஃப் பேப்பரா தான் வருது. காலைக்கதிரும் மாலைக்கதிரும் பிடிஎஃப் பேப்பரா வருது. அது மட்டும் இல்லாம நாங்க வார இதழ் பொருண்மையவும் செய்றோம். இதுல வந்து இலங்கை முழுவதும் இருக்கிற, முக்கியமா யாழ்ப்பாணத்துல இருக்கிற சிறு கைத்தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள் சம்பந்தமா அவங்க என்னென்ன தொழில்கள் செய்யறாங்கன்னு மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மாதிரியான நிறைய ஆர்டிகல்ஸ் வரும். மற்றவங்க எங்களுக்கு ஆர்டிகல் எழுதி தந்தா நாங்க அதை இதுல பப்ளிஷ் பண்ணுவோம். ஆஹ் மற்றது காலைக்கதிர் மாலைக்கதிர்ல வந்து குறிப்பா யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி லோக்கல் நியூஸ் நிறைய வரும். அது வந்து பிடிஎஃப் பேப்பரா தான் வரும். நாங்க இன்றைக்கு இங்க ஸ்டால் போட்டிருக்கிறோம். நாங்க வந்து இதுக்கு ஸ்பான்சரா இருக்கிறதால இங்க ஸ்டால் போட்டிருக்கிறோம்.
மாணவர்கள் மத்தியில வந்து வாசிப்பு திறன் இப்ப குறைஞ்சு போயிருச்சு. கட்டாயம் வந்து மாணவர்கள் வாசிக்கணும். அப்பதான் வந்து அறிவை வளர்த்து கொள்ள முடியும். அதுக்கு ஏத்த மாதிரியான நிறைய பெருமதி வாய்ந்த புத்தகங்கள் வந்து இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. குறைஞ்ச விலைகள்ல நல்ல புத்தகங்களை வந்து இங்க பெற்றுக்கொள்ளலாம். நிறைய கடைகள்ல நான் பார்த்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல தேடி கிடைக்காத புத்தகங்களும் நல்ல பெருமதியான புத்தகங்களும் வந்து இங்க ஒவ்வொரு இடங்கள்லயும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மூன்று நாட்களும் மிகவும் பிரயோசனமா இருக்கும். வாரவங்களுக்கு புத்தகங்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.
சரியாக்கா, நன்றி. வணக்கம்.
வண வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நூலியத்துக்கு பப்ளிக் நூலியத்துக்கு அருகாமையிலுள்ள கலாசார மண்டபத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே புத்தகங்களை பெற்றுக்கொள்வதற்காக நிறைந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். புத்தகங்களை கொள்வனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பலவிதமான புத்தகங்களையும் விற்கக்கூடிய பலவித புத்தக கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் பல்வேறு மெடிக்கல் புத்தகங்கள் துவக்கம் சாதாரணமாக சிறுவர் வகையான சிறுவருக்குரிய பா புத்தகங்கள் வரையும் சகல புத்தகங்களையும் எல்லா புத்தகம் கூடங்களிலையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது சகல புத்தகங்களையும் பரந்த இடத்திலேயே காட்சிப்படுத்தி அங்கே புத்தகங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த கூடங்கள். இங்கே இப்பொழுது நான் இனியதென்றல் புத்தகசாலையிலே இருந்து யாழ் புத்தகசாலையிலே முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று, முப்பத்தி நாலு கூடத்திலே இருந்து கதைத்து கொண்டிருக்கின்றேன். இங்கே இனியதென்றல் பப்ளிகேஷன் யாழ்ப்பாணத்தில் உள்ள புதிய நவீன சந்தையிலே ஒன் ஆறு ஏ நவீன சந்தை, ஒன்பது நவீன சந்தை என்ற இலக்கத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்நிறுவனம் கொழும்பிலே தலைநகரிலிருந்து யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற மக்களுடைய அருகி வருகின்ற வாசிப்பு திறனை கூட்டுவதற்காகவும் எமது இந்த கல்வி சர்வதேச கண்காட்சியினுடைய நோக்கமாக சகலரும் வாசிக்க வேண்டும், சகலருக்கும் எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டதாகவும் அமைகின்றது. இங்கே எமது நிறுவனத்திலே சகலவிதமான புத்தகங்களையும் பத்து தொடக்கம் முப்பது வீதம் வரை கழிவுகளிலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புத்தக சாலையை ஈனாக்கானா சிவஞான சுந்தரம் எம்ஏ முதுமானி பட்டதாரி நிர்வாகத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே இங்கே புத்தகங்களை பெற்றுக்கொள்வதற்காக வருபவர்களுக்கு நிறைந்த கழிவுகள் கொடுக்கப்படுகின்றது. பஸ் நிலையத்திலே இறங்கின உடனேயே அருகாமையிலே இருக்கின்ற நவீன சந்தைக்கு வருவதன் மூலம் இந்த புத்தகங்களை, சகலவிதமான புத்தகங்களையும், அறிவியல் புத்தகங்கள், சமய புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள், சர்வதேச சர்வ சர்வகலாசாலைக்குரிய புத்தகங்கள், பல்கலைக்கழகத்துக்குரிய புத்தகங்கள், அனைத்து புத்தகங்களையும் குறைந்த விலையிலே குறைந்த கழிவுகளுடன் கூடிய கழிவுகளுடன் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் நடக்கின்ற ஒன்பதாம், பத்தாம், பதினோராம் தேதிகளிலே நடைபெறுகின்ற இந்த கண்காட்சியானது யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு அரிய வர வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. இங்கே குறைந்த விலையிலேயே புத்தகங்களை நல்ல கழிவிலே சகல புத்தக நிலையங்களும் புத்தக கூடங்களிலும் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மெடிக்கல் புத்தகம் துவக்கம் அனைத்து புத்தகங்களையும் உங்களுக்கு ஏற்ற விதத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் எந்த விதத்திலேயும் தவறவிடாது ஏதோ ஒரு விதத்தில் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய மூன்று தினங்களிலேயும் வந்து உங்களுக்கு தேவையான சகல விதமான புத்தகங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தயவு செய்து இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவறவிடாது நீங்கள் அனைவரும் வந்து எம்மை ஊக்குவிப்பதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு தேவையான புத்தகங்களை கழிவுடன் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக அமையும் என கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் நன்றி. நாங்களும் சொல்றோம் எங்களை நேரம் ஒதுக்கி கதைச்சதுக்கு.
நன்றி, நன்றி.
Today because it's uh,
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
our Nallur Kandan occasion.
ஆஹ் நீங்க என்ன புக்ஸ் வச்சிருக்கீங்க?
So subsequently tomorrow day after we are expecting the crowd up, and we really hope by the time the eleven the book, book fair finishes, there won't be any books available there.
ஆஹ் வணக்கம். நாங்க வந்து நூலகம் நிறுவனம், அதாவது நூலகம் foundation. நாங்க வந்து எங்களோட ஆபீஸ் இருக்கிறது வந்து கச்சேரி அடியில எங்களோட office இருக்கு. Sundukuli கச்சேரி அடியில எங்களோட office இருக்குது. நம்பர் ஐம்பத்தஞ்சு சோமசுந்தரம் வீதி, Sundukuli, Yazhpanam.
Thank you very much.
இதுதான் எங்களோட யாழ்ப்பாணத்துல எங்களோட அலுவலகம் இருக்கிற முகவரி. நாங்க வந்து ஈழத்து தமிழ் ஆவணங்களை ஆவணப்படுத்துற ஒரு நிறுவனம். அது ஆஹ் எங்கள்கிட்ட நாங்க வந்து எங்களோட Website வந்து நூலகம் டாட் O R G தான் எங்களோட website.
Thank you, sir. Now, it is have the pleasure of reading the address of our chief guest,
இதுல வந்து நாங்க printed documents எல்லாமே, அதாவது ஈழத்து தமிழ் ஆவணங்களான இதழ்கள், பத்திரிகைகள், ஆஹ் பிரசுரங்கள், ஆஹ் அறிக்கைகள், அப்படியான ஆவணங்களை வந்து அதாவது பிரிண்டட் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நூலகம் டாட் ஓஆர்ஜி என்ற வெப்சைட் மூலமாக நாங்க ஆவணப்படுத்தி கொண்டு வர்றோம்.
the Honorable Governor of Northern Province, Missus P S N Shah. தவிசாளர் வடமாகாண ஆளுநர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அதே மாதிரி எங்கள்கிட்ட இன்னொரு வெப்சைட் இருக்கு, நூலகம் டாட் மீடியா, அதாவது ஆவணகம் வெப்சைட். ஆவணகம் வெப்சைட் வந்து பிரிண்டட் டாக்குமெண்ட்ஸ் தவிர்ந்த வாய்மொழி வரலாறுகள், கையெழுத்து ஆவணங்கள், சுவடிகள், அப்படி printed documents இல்லாத ஆவணங்களை வந்து நாங்க media சார்ந்த டாக்குமெண்ட்ஸை வந்து நாங்க அதில் ஆவணப்படுத்தி கொண்டு வரோம்.
The President, um, the uh, C E O of this uh, federation and all students members, especially my teacher, Professor Sharmila Das here, and all owners of this book stalls here.
அதுல வாய்மொழி வரலாறுகள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும், ஓவியங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஈழத்து ஆவணங்கள், printed documents தவிர்ந்த ஆவணங்கள் ஆவணகம் dot O R G என்ற website மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுல வந்து நாங்க முக்கியமா எங்களோட வேலை என்னவா இருக்குதுண்டா, ஈழத்து ஆவணங்கள் அவ்வளதையும் Collect பண்ணி நாங்க முதலாவதாக வந்து டிஜிட்டைஸ் பண்றோம்.
Thank you very much to organize the book uh, exhibition today in Jaffna, because I felt it's very important in this time because I see the difference.
அதாவது நாங்க டிஜிட்டைஸ் பண்றதுக்குன்ட்டு நான் பல வகையான scanners use பண்றோம். அதாவது கலெக்ட் பண்ற documents எல்லாத்தையும் வந்து A four scanner use பண்றோம், A three scanners use பண்றோம், sheet feet scanner use பண்றோம், camera scanner use பண்றோம். இது எங்கள்கிட்ட இருக்கிற variety of scanners. அதாவது ஏ ஃபோர் ஸ்கேனர் மூலமா வந்து சின்ன சின்ன புத்தகங்களை வந்து கலட்டியோ கலட்டாமலோ வந்து ஏ ஃபோர் ஸ்கேனர் மூலமாக செய்யலாம்.
Now, as the President mentioned, now the students, the children, and you know, everybody has a accessibility to through the internet to read any books, articles, whatever they want.
A three scanner மூலமா வந்து நாங்க Udayan, வலம்புரி, அப்படி பழமையான பத்திரிகைகள், இப்ப ரீசெண்டா வர பத்திரிகைகள், ஏ த்ரீ சைஸ்ல அடங்கக்கூடிய பத்திரிகைகள் வந்து ஏ த்ரீ scanner மூலமாக மின்வர்றோம். அதுக்கு பிறகு ஷீட் ஃபீட் ஸ்கேனர், அது வந்து மிகவும் வேகமாக ஸ்கேன் பண்றதுக்காக மிக இப்ப அருகாமையில வெளிவந்த புத்தகங்கள், நல்ல குவாலிட்டியில இருக்க புத்தகங்கள் வந்து நாங்க ஷீட் ஃபீட் ஸ்கேனர் மூலமாக ஸ்கேன் பண்ணக்கூடியதாக இருக்குது.
But the difference what I can see, sorry, my voice is little not good because of my sickness. Uh, when we were children, the choices was were with our parents, because they very specifically select the book which is good for our age and good for our studies.
அடுத்தது வந்து நாங்க scan பண்றது camera scanner. இது வந்து கலட்ட முடியாத மிக அரிய ஆவணங்களை வந்து கலட்டாம செய்யறதுக்காக நாங்க கேமரா ஸ்கேனர்ஸ் யூஸ் பண்றோம். அது வந்து எங்களோட டிஜிட்டைஸ் நாங்க பண்ற scanners வந்து அதுல வந்து நாங்க Display பண்ணியிருக்கோம். என்னென்ன scanners எப்படி யூஸ் பண்றோம்ன்றது Display பண்ணியிருக்கிறோம்.
It was given by parents. Now the choices are Not with us reading, but we don't know what they are reading.
நூலகம் டாட் ஓஆர்ஜி என்ற வெப்சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஆவணங்களை வந்து நாங்க எங்களோட நூலக நிறுவனத்தின் மூலமாக வந்து ஆவணப்படுத்தி இருக்கிறோம்.
We don't know we, what they are doing also.
இதுல குறிப்பா சொல்ல போனா எங்கள்கிட்ட வந்து Udayan வந்து முழு கலெக்ஷனுமே எங்கள்ட்ட எங்கள்கிட்ட நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
Uh, they also don't know which is good, which is bad. This is the difference between the books and the digitalized, this library and the accessibility of digital
உதயன் ஒரு project மூலமாக நாங்க செஞ்சு ஈழத்துல வெளிவந்த அவ்வளவு உதயன் இத இத பத்திரிகைகளும் வந்து எங்களோட வெப்சைட்ல பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை தவிர ஈழநாடு, Eelanatham, Suthanthiran இந்த மாதிரியான பழமையான பேப்பர்ஸ் கூட நீங்க எங்களோட வெப்சைட்ல போய் பார்க்கலாம்.
era. <clears throat> That's what I was asking the one of the story.
இதை தவிர நீங்க பாத்தீங்கன்னா உதயன், Eelanadu, Eelanatham அந்த மாதிரி ப பத்திரிகைகள் வந்து முதலாவது கோப்பியை வந்து எங்கள்கிட்ட பிசிக்கலாவும் எங்களோட ஆஃபீஸ்ல பார்க்கக்கூடியதாக இருக்கு.
Uh, very interested it because the Chandamama and Ambi Mama. Because when I was in, in school, uh, my parents used to very specifically select these two books, three books, Chandamama and Ampi Mama, which was giving the moral stories and we do the learning as well.
எங்களோட main வந்து நாங்க ஆவணப்படுத்துற ஒரு நிறுவனம் தான். அப்ப எங்கள்கிட்ட physical காப்பீஸ்ன்றதை தாண்டி நாங்க டாக்குமெண்ட்ஸை வந்து அழிய விடாம பாதுகாக்கணும். இதுக்காக வேண்டி இது வந்து நாங்க scan பண்ணி வெப்சைட்ல போடுறதோட நாங்க பேக்கப்பும் எடுத்து வச்சிருக்கிறோம். கட்டாயமா நாங்க எடுக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து மூன்று இடத்துல வந்து நாங்க backup எடுத்து வச்சிருக்கோம்.
Uh, even we used to go for this, you know, that time it's very famous, this Kumudam Ananda Vikatan.
அதாவது ஆஃபீஸ்ல எங்கள்ட்ட கட்டாயம் நாங்க இது வரைக்கும் செஞ்ச எல்லா ஆவணங்களுக்குரிய காப்புப்படி கட்டாயமாக இருக்கும்.
Uh, we, we were not allowed to read that story.
இதை தவிர நாங்க Bangalore backup வச்சிருக்கோம்.
So we were given as a gift, only you can, you have to go read this book.
இதை தவிர நாங்க இதுவரை காலமா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பேக்கப் அனுப்பி கொண்டிருந்தோம். இனி வந்து cloud பேக்கப்லயும் storage பண்றதுக்காக அடுத்த ஸ்டெப் எடுத்திருக்கிறோம்.
Now the children have all the accessibility. I have a one experience when I was to G A in Vavuniya.
அப்படி நாங்க செய்யற எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து மூன்று இடத்துல சர்வ் பண்ணி வச்சிருக்கோம்.
There was a gentleman working with me from United Nations.
இதை தவிர பார்க்க போனா இப்ப வந்து நூலக நிறுவனத்துல வந்து சில சில செயற்திட்டங்கள் போய்கொண்டிருக்குது.
He told me, young boy, they were in a teenage, and he lost his wife.
இருபத்தி ரெண்டு செயற்திட்டங்கள் வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. அஹ் அதாவது இப்ப இதுல வந்து மிக முக்கியமான செயற்திட்டங்கள் நாங்க பார்க்கும் போது வந்து சுவடிகள் ஒரு செயற்திட்டமா போய்கொண்டிருக்குது.
And he told the whole the time he used to keep the computer in his the main hall.
அதாவது ஈழத்துல வெளிவந்த சுவடிகளை வந்து எண்ணிமப்படுத்தி ஆவணப்படுத்தி வாரம். அதுல மிக முக்கியமான ஒரு ப்ரொஜெக்ட் சுவடி project.
இது எத்தனையாம் ஆண்டு சோடியக்கா?
And they asked them, he asked them to use the computer in the hall itself and, in front of his supervisor.
இது வந்து அஹ், கிட்டத்தட்ட வந்து அஹ், இலங்கையில வந்து ஆயுர்வேத வைத்தியம் வந்து அறிமுகமாகறதுக்கு முதலே வந்து செகராச சேகரம், அதாவது மன்னர் காலத்துல எழுதப்பட்ட ஒரு சுவடி.
He was not allowed them to use the uh, mobile phone, and any other internet facilities was not allowed them to use because they were so keen to supervise their children.
அதே சுவடியை வந்து அதுக்கு பிறகு வந்த அறிஞர்கள் புலவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, இப்ப நாங்கள் கொப்பி பண்ற மாதிரி ஓலைச்சுவடியை இன்னொரு ஓலைச்சுவடியில பிரதி பண்ணிருப்பாங்க.
You know, this is happening in,
நாங்க இதை சர்ச் பண்ணி யார்கிட்ட
so இதுக்கான சரியான
even the royal
இருக்குதுன்னு பார்த்து எடுக்க
ஆண்டு அறியப்படல, ஏன்னா இது அந்த அளவுக்கு
family. Even the most
வாங்குறது இல்ல, சில donated
பழமையான சுவடி.
famous
பண்ணுவாங்க, எங்களுக்கு காசு போட்டு
அதே
ஆ, இது
வாங்குற இல்ல.
countries who are developed through this Facebook, Google, and all these things.
இதுவும் வந்து ஒரு சுவடி கட்டு. இது வந்து என்னத்துக்காக வச்சிருக்கிறோம்னு சொன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த காலத்துல
The parents, we are not
இது
சுவடி கட்டுன்ற
allowing their children to,
எங்கள்கிட்ட இருக்கிறது சார் பெரும்பாலும் அந்த
மகத்துவம், அதை எப்படி பாதுகாக்கணும்
but here, now
மருத்துவ சுவடி, மாந்திரீக
என்ற விஷயங்கள் தெரியல.
our children
சுவடி,
இது வந்து ஒரு
mostly
அப்படியான மருத்துவ சுவடிகள் தான் எங்கள்கிட்ட
கைவிடப்பட்ட
involved in this
கூடவா இருக்குது.
நிலைமையில நாங்க கண்டெடுத்த ஒரு சுவடி கட்டு.
இது வந்து சில சில
digitalization of
இதை பாத்தீங்கன்னு சொன்னா
கோயில்ல வந்து பாதுகாத்து வச்சிருப்பாங்க.
digital accessibility.
நிறைய இடத்துல Damage ஆகி இருக்கு.
We don't know what they are doing.
அஹ் நிறைய விஷயங்கள்
They most of their
அது
ஆஹ் நிறைய
time
வாசிக்கிறதுக்கு இருக்கிறாங்க ஆக்கள் வந்து அவங்கள கூப்பிட்டு
விஷயங்கள் வந்து ஆஹ்
with books
வாசிச்சு
கரையான் அரிச்ச
and wasting their time,
ஓ, நாங்க
மாதிரி.
not
and ஒரு ஒரு
வெப்சைட்லயே போடுவோம், மெட்டா
involving in
ஓலைச்சுவடியும் வந்து பிரிஞ்சு கூட
டேட்டாவோட வெப்சைட்ல போடுவேன்.
not involving any
வராது. ஒரு ஒரு ஓலைச்சுவடியை பிரிச்சு
ஃப்ரீ அக்சஸ்
positive
படிக்கவும் முடியாது. சோ இந்த மாதிரியும்
நூலகம் dot O R G
activities which is spoiling their life and health, and as you mentioned, their eyesight and so much of
ஓலைச்சுவடிகள் இந்த நிலைமையில இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் இந்த ஓலைச்சுவடியை கொண்டு வந்த நாங்க. ஆஹ் Yazhpanam and கிழக்கு மற்றும் வடக்கு ரெண்டு
சார் ஒரு சைன் பண்ணி.
issues.
இடங்களையுமே இந்த செயற்திட்டம் நடக்குது.
In this time, I think we have to encourage the students and the children to get rid of that and have this.
ஆஹ் நிறைய கோவில்கள் and நிறைய தனியார் ஆஹ் தனி நபர்களும் வச்சிருக்காங்க. அதாவது பரம்பரை பரம்பரையா சுவடி வச்சிருப்பாங்க. ஆயுர்வேத வைத்தியர்கள் தாத்தா வச்சிருப்பார், அவருக்கு பிறகு அவரோட மகன் வச்சிருப்பார், திரும்ப அவரோட மகன் அவரோட மகனுக்கு கையளிப்பார்.
We encourage them to have, read the books, and even they have to maintain a small library at their home to have this book and reading, because it's a treasure.
அந்த மாதிரி ஆஹ் ஒரு இடம் இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு கள ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க. so அவங்க எல்லா இடத்துலயுமே போய் தேடி ஒவ்வொரு சுவடியா வந்து அடையாளம் கண்டு திரும்ப போய் எடுத்துட்டு வருவாங்க.
Rather than having anything at home, it should be, the books should be It went, it will be like a because in my family, I used to buy books and come to my children.
இது வந்து என்ன சொல்றதுன்னு சொன்னால், இப்ப பூச்சிகள் அரிக்காம இருக்க இயற்கை முறையில பச்சை கற்பூரம், கராம்பு, ஏலம் இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்து நல்லா இடிச்சிட்டு வந்து இப்படி ஒரு ரெட் colour துணியில கட்டி வைப்பாங்க.
That is the own gift for them. They are aware. Then now they have the habit, whenever they come from the country in the transit, they go to the duty, duty free shop, they collect books and come.
முதலாவது வந்து சிவப்பு நிறத்துக்கு பூச்சிகள் வராது. and இந்த மன மணத்துக்கும் வந்து பூச்சிகள் வராது. இது வந்து என்னன்னு சொன்னா காப்பு மட்டை. அதாவது இப்ப நாங்க கொப்பிக்கு வந்து கவர் பண்ற மாதிரி அந்த காலத்துல காப்பு மட்டை என்று ரெண்டு பக்கமும் வந்து கவர் பண்ணிருப்பாங்க.
When I ask what did you buy in the transit, they don't, no mom, please collect some book. That's the habit now they learn from us.
So, சில சுவடிகள் நாங்க கண்டெடுக்கும் போதே காப்பு மட்டை இல்லாம வரும்.
The parents should train them to get involved in reading, and they have to learn what's good, what's bad.
ஆனா நூலக நிறுவனத்துல எண்ணிமப்படுத்திட்டு நாங்க திருப்ப கொடுக்கும் போது நாங்கள் ஒரு காப்பு மட்டை செஞ்சு அவங்களுக்கு எல்லாமே புது புதுசா திருப்ப கொடுக்குறோம் நாங்க.
I think this is very important for the, in the younger generation.
சிலர் வந்து நன்கொடையா தருவாங்க. ஏன்னா சிலருக்கு வந்து அதை பராமரிக்க தெரியாது.
We have to teach them.
ஆஹ் சிலருக்கு வந்து அதன் என்ன சொல்றது முக்கியத்துவம் தெரிகிறது இல்ல.
I think I appreciate the people. I appreciate the owner, owners and the professors and teachers, writers, um, all uh, participants who did this
அவங்க அதனால சிலர் வந்து நீங்களே வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நன்கொடையா தருவாங்க. சிலர் வந்து நீங்க எண்ணிமப்படுத்திட்டு எங்கள்கிட்ட தாங்க அப்படின்னு சொல்லி தருவாங்க. இது வந்து எங்களுக்கு நன்கொடையா வந்த சுவடி கட்டு.
சரி அக்கா, அப்ப நன்றி எங்களோட கதைக்கு தகவல் தந்ததுக்கு.
program. Thank you very much for commitment to
Thank you. உங்களையும் நாங்க பாதுகாத்து வச்சிருக்க வேணும். ஏன்னா எங்களுக்கு தெரியும் எங்களோட யாழ் நூலகம் வந்து எரிஞ்சது. அதுல நாங்க எந்த அளவுக்கு எங்களோட விஷயங்களை இழந்திருக்கிறோம்னு எங்களுக்கு தெரியும்.
ஓ, என்னடி?
அப்ப இதுக்கு பிறகு வந்து நாங்க அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை யாருக்குமே கொடுக்க கூடாது. என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் நாங்கள் எங்களோட ஆவணங்களை வந்து இழக்கக்கூடாது.
ஆ, சரி சரி.
அடுத்த அடுத்த சந்ததிக்கு கொண்டு போய் சேர்க்கணும். சோ அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் நாங்க என்ன செய்வோம்னா எண்ணிமப்படுத்துறது. இப்படி புத்தகமா வச்சிருந்தா தானே பிரச்சனை.
Honorable Governor Missus S N Chao,
சோ எண்ணிமப்படுத்தி அதை நாங்க வந்து எங்களோட நூலக வலைத்தளத்துல வந்து அப்லோட் பண்ணுவோம்.
Doctor Vasu, Chairman, Chamber of Commerce and Industries, Yazhpanam, Office bearers, Board of Governors, authors, publishers, and readers, my dear colleagues, friends.
இதை வந்து உலகத்துல இருக்கிற எந்த மூலையில இருக்கிற ஆட்களாலையும் வந்து அணுகி படிக்கலும் PDF வடிவத்துல இருக்கும். அண்ட் இது முற்றிலுமே இலவசம். ஆஹ் இப்ப வந்து உண்மையை சொல்லணும்னா நிறைய பேருக்கு அதோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு எங்களுக்கு அடுத்த சந்ததிக்கு விளங்கும்னு தெரியல. ஆனா இதை பாதுகாக்க வேண்டியது வந்து சரியான அவசியம்.
I'm here today on behalf of Doctor Vasu's invitation, all the way from
அதுக்கு நிறைய பேர் முன்வரணும்ன்றதும் எங்களோட நூலக நிறுவனத்தால நாங்க முன்வை முன்வைக்கிற ஒரு கோரிக்கை.
எவ்வளவு பேர் வந்து கொண்டிருக்கோம். பெரும்பான்மையாக்கள் தெரியாதான்னு நினைக்கிறேன்.
We start a business, if we start an entrepreneurship, whatever the government, whatever with
ஆனா எனக்கு பேர் கூட வெள்ளைக்காரர் கூட வந்திருக்கிறோம். வங்காளியெல்லாம் வெள்ளைக்காரர் வந்திருக்கிறேன். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க என்ன சம்பந்தமா இன்றைக்கு இதுல ஆட்களுக்கு ஒட்டி பண்றீங்க?
ஓகே, நாங்கள் வந்து பிரிட்டிஷ் டிகிரிஸ் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறது. எங்ககிட்ட வந்து எல்லா ஃபேக்கல்ட்டியும் இருக்குது. லைக் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், ஐடியில், சிவில் இன்ஜினியரிங், கியூஎஸ், பயோமெடிக்கல்ஸ், லா. மற்றது வந்து நாங்கள் M M M B B S, like டாக்டரேட்டும் செய்கிறோம். ஸ்டடி அப்ராட்டும் இருக்குது. அதோட நாங்கள் ஐஎல்ஸும் செய்கிறோம். ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஏஎல் எழுதியிருந்தாங்கன்னு சொன்னால் ஃபவுண்டேஷனை ஸ்கிப் பண்ணிட்டு டூ இயர்ஸ் ஹெச்என்டி செய்வாங்க. தேர்ட் இயர் வந்து டிகிரி செய்வாங்க. ஸோ செஞ்சதுக்கு அப்புறம் த்ரீ இயர்ஸில் அவங்க டிகிரி எடுப்பாங்க. இதுவே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஏஎல்ல ஃபெயிலோ இல்லாட்டி பாசஸ் இல்லைன்னு சொன்னால் அவங்க வந்து ஃபவுண்டேஷன் லைக் ஓஎல் சிக்ஸ் பாசஸோடயே அவங்க ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிகிரி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எங்ககிட்ட எல்எல்பியும் இருக்குது. So A L A L arts any any ஸ்ட்ரீமாக இருந்தாலுமே
எனி ஸ்ட்ரீமாக இருந்தாலுமே எல்எல்பி டிகிரி எடுக்கலாம். அதோட எங்ககிட்ட ஐஎல்டிஎஸ் இருக்குது, ஃபவுண்டேஷன் டிப்ளமாஸ் இங்கிலீஷ் இருக்குது, டிப்ளமா ஐடி இருக்குது. ஆக்சஸ்ன்னு சொல்லி சொல்லும்போது ஐடி ப்ளஸ் இங்கிலீஷ் ஓஎல் எழுதினதுக்கப்புறம் செய்கிற கோர்சஸும் இருக்குது. ஐஎல்டிஎஸும் செய்யலாம். அதோட நாங்கள் ஸ்டடி அப்ரோட்டும் செய்கிறோம். ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போய் நீங்கள் படிக்க விருப்பப்படுறீங்களோ ஏஎலோட செய்யலாம். இல்லாட்டி நீங்கள் டிகிரி ஃபினிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா மாஸ்டர்ஸுக்கும் நாங்கள் செஞ்சு தரலாம்.
எத்தனை மாத கோர்ஸ் உங்கள்கிட்ட எந்த வயசுக்காரருக்கு எல்லாம் கொடுக்குறீங்க?
ஓஎல் செஞ்சதுக்கு அப்புறம் வந்து த்ரீ மந்த்ஸ்ல இருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் எங்ககிட்ட கோர்சஸ் இருக்கு. இப்போ த்ரீ மந்த்ஸ்னு சொன்னா ஏஎல் செய்யற பிளானா இருந்தா டிப்ளமா இங்கிலீஷ்னு சொல்லி கோர்சஸ் இருக்கு, டிப்ளமா ஐடின்னு சொல்லி கோர்ஸ், அதெல்லாம் ஷார்ட் கோர்சஸ். இதுவே ஏஎல் செய்யல, இல்லை எனக்கு ஃபாரின் போகிற ஐடியாஸ் அப்படி எதுவும் இருக்குன்னு சொன்னா த்ரீ இயர்ஸ் டிகிரி வரைக்கும் இவங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுவே ஓஎலாக இருந்தால். ஏஎல்னு சொன்னா ஏஎலுக்கு வந்து டூ இயர்ஸ் ஹெச்என்டி செய்வாங்க, தேர்ட் இயர் வந்து டிகிரி செய்வாங்க.
எந்த இடத்துல இருக்கு உங்களோட ஆஃபீஸ்?
எங்கட வந்து வேம்படி ஜங்ஷன்ல ஹாஸ்பிட்டலுக்கு முன் number sixteen Point Pedro road, Jaffna.
இங்கே மூன்று நாளைக்கு வந்து புத்தகங்கள் வந்து ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கணும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வேண்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வேண்டி கொடுக்க முடியும்னா வேண்டி பண்ணுங்க. காணொலியை இப்படிதான் நிறைவு செய்கிறேன். அடுத்து இன்னொரு காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.